Samagra Shiksha Abhiyaan கல்வி நிதி 3548 கோடி ரூபாயை தமிழ்நாட்டிற்கு கொடுக்காமல் ஒன்றிய அரசு 2 ஆண்டுகளாக வஞ்சித்து வருகிறது. நிலுவைத் தொகையை ஒன்றிய அரசு கொடுக்காத போதும் தமிழ்நாடு அரசு தனது சொந்த நிதியில் 3200 கோடி ரூபாயை பயன்படுத்தி மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை மற்றும் ஆசிரியர்களுக்கு சம்பளமும் வழங்கியுள்ளது.
Samagra Shiksha Abhiyaan எனப்படும் ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்தை செயல்படுத்துவதற்கான செலவுகளை ஒன்றிய மாநில அரசுகள் 60க்கு 40 என்ற விகிதத்தில் பகிர்ந்து கொள்கின்றன. ஆனால் தேசிய கல்விக் கொள்கை மற்றும் PM Sri திட்டத்திற்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்திடாத காரணத்தால் கடந்த 2 ஆண்டுகளாக Samagra Shiksha Abhiyaan திட்டத்தில் வழங்க வேண்டிய 3548 கோடி ரூபாயை தமிழ்நாட்டிற்கு தராமல் ஒன்றிய அரசு வஞ்சித்து வருகிறது. அதாவது 2024-25 ஆண்டில் ஒன்றிய அரசின் பங்காக தர வேண்டிய 2151 கோடி மற்றும் 2025-26 ஆண்டில் தர வேண்டிய 1848 கோடியை இதுவரை விடுவிக்கவில்லை. இதனால் தமிழ்நாட்டில் Samagra Shiksha Abhiyaan திட்டத்தில் கல்வி உதவித்தொகை பெறும் 40 லட்சம் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்கள் மற்றும் ஊதியம் பெறும் 32,000 ஆசிரியர்கள் பாதிக்கப்பட்ட நிலையில் தமிழ்நாடு அரசு தனது சொந்த நிதியில் 3192 கோடியை செலவு செய்து திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இதில் ஆசிரியர்களின் ஊதியத்துக்கு 1321 கோடி ரூபாயும், தகவல் மற்றும் தொழில்நுட்ப திறன் மேம்பாட்டிற்காக 1056 கோடி ரூபாயும் செலவிடப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் ஒன்றிய அரசு நிதியை விடுவிக்காததால் 7 கோடி ரூபாய் செலவில் பழங்குடியின மாணவர்களுக்கு விடுதிகள் கட்டும் திட்டமும், 7 மாவட்டங்களில் கல்வி மற்றும் பயிற்சி மையங்களை 50 கோடி ரூபாயில் அமைக்கும் திட்டமும் முடங்கி கிடக்கின்றன. Samagra Shiksha Abhiyaan திட்டத்தில் கல்வி நிதியை வழங்க மறுக்கும் ஒன்றிய அரசுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு வழக்கு தொடர்ந்த போதும் நிதியை விடுவிக்க மறுக்கும் ஒன்றிய அரசுக்கு கல்வியாளர்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.